ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. காலை பதினோரு மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் சதயம். இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூஷம். சங்கடகர சதுர்த்தி திதியாகிய, அதாவது மனுஷாளுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய சங்கடங்களை வந்து தவிர்க்கக்கூடிய, சங்கடங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய, சங்கடங்களுக்கு மேலே சந்தோஷத்தை அருளக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்ததிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அதுவும் இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் அனைத்துக்குமே மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பம் என்பது இளம் வயதுக்கு மட்டுமே சொந்தம் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் பலப்படக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பலம் அதிகரிக்கக்கூடிய, உறவுகள் என்ற சொந்தம் அப்படிங்கிறது பந்தம் கொண்டாடக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு கூட நல்லதொரு திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலதேவன் சொல்லுகின்ற பூர்வ ஜென்மத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது சிரமங்கள் இல்லாத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் பொறுப்புகளும் உயர்ந்த பதவிகளும் கிடைக்கக்கூடிய உன்னதமான நாளாகவும் இன்றைய நாள் அமையப்போகுது. கால்நடை மருத்துவராக உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய, கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலங்கள் மாறலாம், ஆனால் கௌரவம் மாறக்கூடாது என்பதில் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சந்திர பகவானும் லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பாதகமான சூழல் அனைத்துமே விலகும். கடந்த காலங்களில் படித்தமோ படிக்கலையோ, ஆனால் பொது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பொதுப்படையாக பயன்படுத்தி வெளிப்படையாக செயல்பட்டு மிகப்பெரிய வெகுமானத்தோடு கூடிய வருமானங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவாக இருந்தாலும் பிரிவாக இருந்தாலும் உண்மையை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வென்று காட்டக்கூடிய நல்ல நாள். அதாவது நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த காலங்களில் இது நாள் வரை இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். பொதுவாகவே புத்திர பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சட் புத்திரர் என்று சொல்லக்கூடிய நல் புத்திரர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆசிரியர் தொழிலில் உள்ளவர்களுக்கு அங்கீகாரம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்களால் பாதிப்பு அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய முன்னோட்டமான சிந்தனைகளை கண்ணோட்டமாக செயல்படுத்தி முன்னேற்றங்களை காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ஞானகாரகன் கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் வந்து நாட்டம் அதிகரிக்கும். தெய்வீக திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வருமானங்களும் வாய்ப்புகளும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவங்களுக்கு உபகாரமாக இருந்தால் அதிகாரமாக வாழலாம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வாழ்த்துக்களோடு சேர்ந்து வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவுகள் வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய, புதிய புதிய சொந்தம் புதிய புதிய பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்ப்பு இல்லாத தானம் எவரையும் கைவிடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சொர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு கௌரவ வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கலவரம் அப்படிங்கிற நிலவரத்திலிருந்து விலகி கௌரவமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அக்கம் பக்கத்தில் அல்லது அண்டை வீட்டில் அல்லது எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் விலகி இணக்கமான சூழல் ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி உள்ளவனுக்கு வளர்ச்சி தர வருவதுதான் கிரக பயிற்சி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சகோதர வகையில் சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். சொந்த வீடு ஏற்கனவே வாங்கி அந்த வீடு சம்பந்தப்பட்ட வகையில் கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் அல்லது உபரி வருமானங்கள் அல்லது உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்பது ஓட்டையில் எந்த ஓட்டையில் எந்த நேரத்தில் ஆன்மா வெளிவரும் என்பது ஆண்டவனுக்கு மட்டுமே தெரியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சிகளை காணக்கூடிய நாள். அதாவது சிறிய முயற்சிகளை கையில் எடுத்து பெரிய பெரிய வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய, அரிய பெரிய மகிழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது.
சின்ன சின்ன பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவங்க, பழைய பேப்பர் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவங்க, ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட எழுதுகோள் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு யதார்த்தமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரும்புகிற வாழ்க்கையை விட அமைகிற வாழ்க்கையை விரும்புவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அர்த்த நாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைதி மிகுதியாக கூடிய நாள். அதாவது தேவையில்லாத ஆர்ப்பாட்டங்களை தவிர்த்து அப்பட்டமான மேன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்க, பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். கிராமப்புறங்களில் வந்து கால்நடை வளர்ப்பு சம்பந்தப்பட்ட, கோழி பண்ணை சம்பந்தப்பட்ட, ஆடு மாடு வளர்ப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நாள். அதாவது நீங்கள் இஷ்டப்பட்ட வாழ்க்கையில், கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஆங்காங்கே தென்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. புத்திக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த புத்தியை, சொந்த திறமையை, சொந்த உழைப்பை பயன்படுத்தி பெருமையான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபகாரமாக உள்ளவங்களுக்கு பரிகாரம் பலன் தரும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க பால் முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.